வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா 11th standard physics புக்கில் உள்ள செகண்ட் வால்யூமில் இருக்கக்கூடிய லெசன் தான் 8th lesson. அந்த லெசனோட வீடியோ தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். அண்டு இதுக்கு முன்னாடி போட்ட 7 லெசன்ஸுக்குமே வந்து வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. அதுக்கு தனி பிளேலிஸ்ட்டும் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். ஸோ இன்னும் வந்து 9, 10, 11 3 பாடம் தான் இருக்குது. அதோட 11th ஃபிசிக்ஸை ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான பாடம், வெப்பமும் வெப்ப இயக்கவியலும், ஹீட் அண்ட் தெர்மோடைனமிக்ஸ். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வெப்பம் வெப்ப ஆற்றல்னா என்னன்னா, அதிக வெப்பநிலையில் உள்ள ஒரு பொருளிலிருந்து குறைந்த வெப்பநிலையில் உள்ள ஒரு பொருளுக்கு தன்னிச்சையா, அதாவது எந்த ஒரு எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸும் இல்லாம தன்னிச்சையா ஆற்றல் பரிமாற்றம் நடக்குது இல்லையா, அந்த ஆற்றலுக்கு தான் வந்து வெப்ப ஆற்றல் அல்லது வெப்பம் அப்படின்னு பெயர். ஓகேவா? ஸோ இந்த வெப்பநிலை அப்படிங்கிறது பொருள்ல சூடுதன்மையா இருக்கலாம். ஒரு பொருள் சூடா இருக்குன்னு சொல்றோம், இல்லைன்னா ஒரு பொருள் குளிர்ச்சியா இருக்குன்னு சொல்றோம் அப்படின்னா அது வந்து வெப்பநிலையை குறிக்குதுன்னு அர்த்தம். இதோட எஸ்ஐ அலகு வந்து கெல்வின். எஸ்ஐ அலகு வந்து கெல்வின். ஆனா இதுக்கு டிகிரி செல்சியஸ், அப்புறம் வந்து ஃபாரன்ஹீட்டு, ஸோ இந்த அலகுகளும் நடைமுறையில நம்ம பயன்படுத்திட்டு வரோம். ஸோ இந்த வெப்பநிலையை அளக்கிறதுக்கு என்ன பயன்படுதுன்னா தெர்மாமீட்டரான வெப்பநிலை மானி வந்து பயன்படுகிறது. இல்லை நிறைய லா வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் 2 லா வந்து பாயில் விதியும் சார்லஸ் விதியும். பாயில் விதியில பார்த்தீங்கன்னா வெப்பநிலை சேஞ்சே ஆகாத நிலையில வாயு ஒன்றின் அழுத்தம் அதனோட பருமனுக்கு நேர்த்தகவில் இருந்துச்சு அப்படின்னா அதுதான் பாயில் விதி. ஆனா சார்லஸ் விதியில அழுத்தம் மாறாம இருக்கும்போது வாயு ஒன்றோட பருமன் அதன் வெப்பநிலைக்கு, ஓகேவா, வெப்பநிலைக்கு நேர்த்தகவில் இருந்துச்சுன்னா அது சார்லஸ் விதி. ஸோ இது ரெண்டு விதிகளும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நிறைய கான்ஸ்டன்ட் வேல்யூ கொடுத்துருப்பாங்க. போல்ஸ்டன் மாறிலி, அதோட வேல்யூ வந்து 1.381 into 10 power 23 minus 23 joule per Kelvin. ஓகேவா? அதே இது அவோகேட்ரா எண், இதெல்லாம் வந்து எக்ஸாம்ல கேட்டது. அவோகேட்ரா எண் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். கீழேயும் 23 வரும், பவர்லேயும் 23 வரும். ஓகேவா? ஸோ 6.023 into 10 power 23 mole minus 1. அதே இது பொது வாயு மாறிலியோட வேல்யூ வந்து 8.314 joule per mole Kelvin. ஓகேவா? ஸோ இந்த வேல்யூ, இந்த மூணும் ஞாபகம் வச்சுக்கோங்க. போல்ட்ஸ்மேன் மாறிலி, அவகேட்ரா எண், பொது வாயு மாறிலி மதிப்பு. அடுத்து தன்வெப்ப ஏற்பு திறன்னா என்ன, அதோட அலகு. ஒரு கிலோகிராம் நிறையுடைய பொருளோட வெப்பநிலையை 1 கெல்வின் அல்லது 1 டிகிரி செல்சியஸ் உயர்த்த தேவைப்படக்கூடிய வெப்பத்தின் அளவு தான் தன்வெப்ப ஏற்பு திறன். இதோட அலகு வந்து joule per kilogram per Kelvin. ஓகேவா? அடுத்து இதுக்கு நிறைய பொருட்களோட தன்வெப்ப ஏற்பு திறனோட வேல்யூ கொடுத்துருக்காங்க. அதுல காற்றோட தன்வெப்ப ஏற்பு திறன் தான் அதிகம், 1500. ஈயத்துக்கு வந்து 130. தாமிரத்துக்கு, சாரி, காற்றுக்கு அதிகம் கிடையாது. எதுக்கு அதிகம்? நம்மளோட உடல், மனித உடலுக்கு தான் அதிகமான தன்வெப்ப ஏற்பு திறன். அதையும் தாண்டி நீருக்கு இருக்கு.
ஓகே, ஸோ கம்மியானதுன்னு பார்த்தீங்கன்னா ஈயம்னு சொல்லலாம், வெறும் 130. தாமிரத்துக்கு 390, இரும்பு எஃகுக்கு வந்து 450, கண்ணாடிக்கு 840, அலுமினியத்துக்கு 900, மனித உடலுக்கு 3470, நீருக்கு 4186. ஸோ இந்த ரெண்டு வேல்யூம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரே நிறையுடைய இரண்டு வெவ்வேறு பொருட்களை ஒரே வீதத்தில் வெப்பப்படுத்தும் போது குறைந்த தன்வெப்ப ஏற்புத்திறனுடைய பொருளின் வெப்பநிலை வேகமாக அதிகரிக்கும். ஓகேவா? ஒரே நிறை வேல்யூ இருக்கு, ஆனா வேற வேற பொருட்கள், அதை வந்து நம்ம வெப்பப்படுத்தும் போது எது ஃபர்ஸ்ட் ஹீட் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எதுக்கு குறைந்த வெப்ப ஏற்புத்திறன் இருக்கு, தன்வெப்ப ஏற்புத்திறன் இருக்கோ அந்த பொருள் தான் வேகமா வெப்பநிலையை வந்து அதிகரிக்கும். இதே போன்று அவற்றை குளிர்விக்கும் போது குறைந்த தன்வெப்ப ஏற்புத்திறனுடைய பொருள் தான் வேகமாகவும் குளிர்வடையும். அப்ப வெப்பம் அதிகமாகிறதும் சரி, அது குளிர்வாகிறதும் சரி, எதுல அதிகமாக நடைபெறும்னா குறைந்த தன்வெப்ப ஏற்புத்திறனுடைய பொருளுக்கு. மின் உற்பத்தி நிலையங்கள் மற்றும் அணுக்கரு உலைகளிலும் நீரினை குளிரூட்டியாக பயன்படுத்த முடியும். ஸோ மின் உற்பத்தி நிலையங்கள் மற்றும் அணுக்கரு உலைகள்ல நீரை வந்து குளிரூட்டியாக பயன்படுத்துறாங்க. ஒரு மோல் அளவுள்ள வாயுவின் பொருளின் வெப்பநிலையை 1 கெல்வின் அல்லது 1 டிகிரி செல்சியஸ் உயர்த்துவதற்கு தேவைப்படக்கூடிய வெப்ப ஆற்றலின் அளவு தான் மோலார் தன்வெப்ப ஏற்புத்திறன். அந்த பொருளோட அளவு வந்து ஒரு மோல் இருந்துச்சு அப்படின்னா அது மோலார் தன்வெப்ப ஏற்புத்திறன், joule per mole per kelvin இதோட அலகு, எஸ்ஐ அலகு. அடுத்து வெப்ப விரிவுனா என்னன்னு கொடுத்துருக்காங்க. வெப்பநிலை மாற்றத்தினால் பொருளின் வடிவம், பரப்பு மற்றும் பருமன்ல மாற்றம் ஏற்படுது அப்படின்னா அது வெப்ப விரிவு. ஓகேவா? ஸோ அப்ப பொருளோட மூன்று நிலைகளும் வெப்பப்படுத்தும் போது விரிவடையும். மூன்று நிலைகள் என்ன? திட, திரவ, வாயு. ஸோ அப்ப அது மூணுமே வெப்பப்படுத்தும் போது விரிவடையத்தான் செய்யும். இதுக்கு சில எக்ஸாம்பிள் கொடுத்துருப்பாங்க. ஃபர்ஸ்ட் வந்து ட்ரெயினோட ட்ராக்கு, இரும்பு பாதையில சில இடங்கள்ல வந்து சிறிய இடைவெளி விட்டுருப்பாங்க. இப்படி இருக்குன்னா, அதாவது அந்த இரும்பு ஜாயிண்ட் ஆகிற இடத்துல இங்க கொஞ்சம் கேப் விட்டுருவாங்க. எதனாலனா வெயில் காலத்துல இந்த இரும்பு பாதை என்ன செய்யும், அதிக வெப்பமாக ஆக அது விரிவடையும். அப்படிங்கிறப்போ அந்த கேப் விட்டாதான் அது அழகா என்ன விரிவடைஞ்சாலும் அந்த கேப்பை ஃபில் பண்ணி தண்டவாளம் வந்து சீராகி இருக்கும். இல்லை அப்படின்னா என்ன ஆகும், தண்டவாளம் வந்து பிஞ்சு போறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ அப்ப அதே சமயம் குளிர்காலத்துல என்ன ஆகும்னா, அப்படி விரிவடைஞ்சிருந்த அந்த என்னது இரும்பு பாதை வந்து சுருங்க தொடங்கும். அப்ப அதுக்கு ஏத்த மாதிரி தான் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, பாலமா இருக்கட்டும் இரும்பு பாதையா இருக்கட்டும் அந்த கேப் வந்து விட்டுருப்பாங்க. அது வந்து விரிவடையும் இணைப்புகள்னு சொல்றாங்க. அது வந்து இருக்கணும் கண்டிப்பா. அடுத்து திரவங்களின் மூலக்கூறிடை விசை திடப்பொருட்களின் மூலக்கூறிடை விசையை விட குறைவா இருக்கும். எனவே அவை திடப்பொருட்களை விட அதிகமாக விரிவடையும். இந்த பண்பு எங்க பயன்படுதுன்னா பாதரச வெப்பநிலை மானில செயல்படுகிறது.
அடுத்து வெப்பநிலை உயர்வால் பொருளின் பரிணாமத்தில் ஏற்படும் அதிகரிப்பு தான் வெப்ப விரிவு. அதுதான் வந்து பரப்பு, பருமன், அதெல்லாம் பரிமாணம், அதுல ஏற்படக்கூடிய அதிகரிப்பு தான் வெப்ப விரிவு. இதுல நிறைய விரிவு இருக்கும். நீள் விரிவுனா நீளத்தில் ஏற்படக்கூடிய விரிவு. அதே மாதிரி பரப்புல ஏற்படக்கூடிய விரிவு பரப்பு விரிவு. பருமன்ல ஏற்படக்கூடிய விரிவு பரும விரிவு. இறுக்கமாக மூடப்பட்டுள்ள கண்ணாடி குவளையின் மூடியை எளிதாக திறக்க, இப்ப வந்து கண்ணாடி பாட்டிலாம் ரொம்ப டைட் ஆயிருச்சு, அதை ஈஸியா திறக்கணும்னா என்ன பண்ணா சூடான தண்ணியில பக்கத்துல கொண்டு போய் இதை வச்சிடணுமா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த கண்ணாடி குவளையோட மூடியை வந்து நம்ம ஈஸியா திறக்க முடியும். அதுக்கு காரணம் வந்து இந்த கண்ணாடி குவளையோட மூடியின் வெப்ப விரிவு கண்ணாடியை விட அதிகமாக இருக்கும். அப்போ மூடி என்ன ஆயிரும், அந்த ஹீட்னால விரிவடைகிறதுனால நம்மளால ஈஸியா ஓப்பன் பண்ண முடியும். அடுத்து வேக வைக்கப்பட்ட சூடான முட்டையில இருந்து அந்த முட்டை ஓட்டை பிக்கணும் அப்படின்னா அதை கொண்டு போய் குளிர்ந்த தண்ணியில போடணும். அப்ப ஓட்டினை உரித்தால் அது முட்டையிலிருந்து எளிதாக பிரிந்து வரும். ஏனெனில் முட்டை மற்றும் ஓடு ஒவ்வொன்றும் வெவ்வேறு வெப்ப விரிவு பெற்றிருக்கும். அடுத்து திடப்பொருட்களை நீள் விரிவு, பரப்பு மற்றும் பரும விரிவு இந்த மூன்று குணகங்களும் நடைபெறும். இதோட மதிப்பு அலகு வந்து என்னன்னா டிகிரி செல்சியஸ் -1. ஓகேவா, டிகிரி செல்சியஸ் -1 அல்லது கெல்வின் -1 இருக்கும் அதோட குணகங்களின் அலகு. அடுத்து பரும விரிவு அப்படிங்கிறது அப்ராக்சிமேட் வேல்யூவா எதுக்கு ஈக்குவலா இருக்கும்னா 2 இன்ட்டு நீள் விரிவு. நீளத்துல ஏற்படக்கூடிய விரிவை விட 2 மடங்கு அதிகமா இருக்கும் எது, பரப்பு விரிவுல. அதே இது 3 மடங்கு நீளத்துல ஏற்படக்கூடிய விரிவை விட 3 மடங்கு எதுல அதிகமா இருக்கும், பரும விரிவுல. அதுதான் சொல்றாங்க, கம்பேர் பண்ணி சொல்லியிருக்காங்க. இது வந்து அப்ராக்சிமேட்டா தான் சொல்றாங்க, ஈக்குவல் டு கிடையாது, பட் தோராயமா. அடுத்து முரண்பட்ட விரிவுனா என்ன, 4 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில நீர் பெரும அடர்த்தியை பெறும். ஓகேவா, நீரின் இந்த தன்மையே நீரின் முரண்பட்ட விரிவு அப்படின்னு அழைக்கப்படுகிறது. அடுத்து குளிர்காலங்களின் போது ஏரியின் மேற்பரப்பு வெப்பநிலை அதன் அடிப்படை வெப்பநிலையை விட குறைந்து காணப்படுகிறது. ஓகேவா, அடிப்பரப்பு. ஓகேவா, படையில அடிப்பரப்பு. ஸோ அடியில் இருக்கக்கூடிய வெப்பநிலையை விட ஏரியோட மேற்பரப்புல இருக்கக்கூடிய வெப்பநிலை வந்து குறைந்து காணப்படுமா. ஏன்னா திடநீரின் அடர்த்தி சாதாரண நீரின் அடர்த்தியை விட குறைவு. மேலே ஃபுல்லாக ஐஸ் கட்டி இருக்கும் குளிர்காலம்ங்கிறப்போ ஏரியோட மேலே ஃபுல்லாக. அப்போ வெப்பநிலை வந்து அங்கே கம்மியாக இருக்கும் அடிப்பரப்பை விட. ஸோ 4 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலைக்கும் கீழே உறைந்த நீர் சாதாரண நீரின் மேலே மிதந்து ஏரிகளின் மேற்பரப்பிற்கு வரும். இதற்கு காரணம் நீரின் முரண்பட்ட விரிவாகும். ஏரிகள் மற்றும் குளங்களின் மேற்பரப்பு உறைந்து பனிக்கட்டிகளால் மூடப்பட்டிருந்தாலுமே அருகில் உள்ள நீர் உறையாமல் இருந்து நீர்வாழ் உயிரினங்கள், அருகில் இல்லை அடியில், ஓகேவா? ஸோ அடிப்பரப்பில் இருக்கக்கூடிய கீழே இருக்கக்கூடிய தண்ணி நல்லா நிறைய டிஸ்கவரி சேனல்லாம் பார்த்துருப்போம். மேலே ஃபுல்லாக ஐஸ் கட்டியாக இருந்தாலும் அதை உடச்சி உள்ளே நீந்திட்டு போவாங்க. கீழே இருக்க தண்ணி வந்து அப்படியே தான் இருக்கும். ஏன்னா மேற்பரப்பு வெப்பநிலையில் தான் குறைஞ்சு காணப்படுது, அடிப்பரப்பில் வெப்பநிலை குறையலை. ஸோ அதனால என்ன ஆகுதுன்னா இங்கே கீழே தண்ணி தான் இருக்குது. அந்த தண்ணி இருக்கிறதுனால தான் உயிர் வாழினங்கள், அதில் இருக்கக்கூடிய மீன் மற்ற உயிரினங்கள்லாம் வாழ முடியுது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து நிலை மாற்றம், உருகுதல்னா என்ன, ஆவியாதல்னா என்ன, அதை பார்க்கலாம். உருகுதல்னா என்ன? திடப்பொருள் திரவமாக மாறுறது உருகுதல். அதே இது திரவம் வந்து வாயுவாக மாறுச்சுன்னா அது ஆவியாதல். அதே இது திடப்பொருள் டைரக்டா வாயுவா மாறுச்சுன்னா அது பதங்கமாதல். அடுத்து திரவ பொருள் வந்து திடப்பொருளா மாறுச்சுன்னா அது உறைதல். வாயுவிலிருந்து திரவ நிலைக்கு மாறுச்சுன்னா அது சுருங்குதல். ஸோ இந்த 5 நிகழ்வுகள் தான் நடைபெறும் நிலை மாற்றங்கள்ல. அடுத்து உள்ளுறை வெப்ப ஏற்பு திறன்னா என்ன? ஓரலகு நிறைவுடைய பொருளின் நிலையை மாற்றுவதற்கு தேவைப்படும் வெப்பத்தின் ஆற்றலின் அளவு தான் உள்ளுறை வெப்ப ஏற்பு திறன். இதோட அலகு ஜூல் பர் கிலோகிராம். அடுத்து நிலை மாற்றத்தின் போது வெப்பத்தை கொடுக்கவோ அல்லது நீக்கவோ நேர்ந்தாலும் அதன் வெப்பநிலை மாறாமல் தொடர்ந்து அதே நிலையில் நீடிக்கும். என்னதான் வெப்பத்தை கொடுக்குது இல்லை வெப்பத்தை நீக்குது அப்படின்னாலுமே அந்த வெப்பநிலை வந்து மாறவே மாறாது. அடுத்து உருகுதலின் உள்ளுறை வெப்பம்னா என்னன்னா, திடப்பொருள் வந்து திரவநிலை பொருளா திரவ பொருளா மாறுது இல்லையா, அதுக்கு தேவையான உள்ளுறை வெப்பம் தான் வந்து உருகுதலின் உள்ளுறை வெப்பம். அதே மாதிரி ஆவியாதலின் உள்ளுறை வெப்பம் அப்படிங்கிறது வந்து திரவம் வந்து வாயுவா மாறுறதுக்கு தேவையான உள்ளுறை வெப்பம். பதங்கமாதல்னா திடப்பொருள் வந்து வாயு நிலைக்கு மாற்றத்திற்கான உள்ளுறை வெப்பம் தான் பதங்கமாதலின் உள்ளுறை வெப்பம். அடுத்து முப்புள்ளினா என்னன்னு சொல்லியிருப்பாங்க. கொடுக்கப்பட்ட பொருள் ஒன்றின் 3 நிலைகளும் வெப்ப இயக்க சமநிலையில் உள்ள போது அப்பொருளின் வெப்பநிலை மற்றும் அழுத்தம் தான் அந்த பொருளோட முப்புள்ளின்னு சொல்றாங்க. இப்ப நீரோட முப்புள்ளிங்கிறது 273.1 கெல்வின். பகுதி ஆவி அழுத்தம் வந்து எவ்வளோ பாஸ்கல்னா 611.657 பாஸ்கல் வேல்யூவா இருக்கும். அடுத்து வாயுக்கள் அல்லது திரவங்களை ஒன்றுடன் ஒன்று கலக்கும் போது கலவையின் இறுதி சமநிலை வெப்பநிலை அப்பொருளின் நிறைகள், தன்வெப்ப ஏற்புத்திறன்கள் மற்றும் வெப்பநிலையை சார்ந்திருக்கும். ஓகேவா? மேலும் சம அளவுள்ள ஒரே பொருட்களை ஒன்றுடன் ஒன்று கலக்கும் போது மட்டுமே இறுதி வெப்பநிலையானது தனித்தனி வெப்பநிலைகளோட சராசரி மதிப்பிற்கு சமமாக இருக்கும். வெப்பநிலை வேறுபாட்டின் காரணமாக பொருளுக்கு இடையே நேரடியாக வெப்ப மாற்றம் ஏற்படும் நிகழ்வுக்கு வெப்ப கடத்தல், கண்டக்ஷன்னு சொல்லணும்.
ஒரு இடத்துல வெப்பநிலை அதிகமாக இருக்குது, ஒரு இடத்துல கம்மியாக இருக்குது அப்படின்னா அதிகமாக இருக்கிற இடத்துல இருந்து டைரெக்டாக என்ன ஆயிடுது, கம்மியாக இருக்கிற இடத்துக்கு வெப்பம் போகுது இல்லையா, அதுக்கு பேர் தான் வெப்ப கடத்தல். மாறா நிலை நிபந்தனையில் ஓரலகு வெப்பநிலை வேறுபாட்டில் ஓரலகு தடிமன் கொண்ட பொருளின் வழியே ஓரலகு பரப்பிற்கு செங்குத்தாக உள்ள திசையில் கடத்தப்படும் வெப்பத்தின் அளவே பொருளின் வெப்ப கடத்து திறன்னு சொல்றாங்க. தெர்மல் கண்டக்டிவிட்டி. இதோட அலகு வந்து joule per second per M per kelvin. Okay, எல்லாமே மைனஸில் தான் இருக்குது. So joule S minus 1 M minus 1 K minus 1, இல்லைன்னா W M minus 1 K minus 1 formula இதுதான். அடுத்து நிறைய பொருட்களோட கடத்து திறன் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஜூம் பண்ணால் கிளியராக இருக்கும். இப்போ வைரத்தோட வெப்ப கடத்து திறன் வந்து 2300, அதான் அதிகம்னு நினைக்கிறேன். வெள்ளிக்கு வந்து 420, தாமிரத்துக்கு 380, அலுமினியத்துக்கு 200, எஃகுக்கு 40, பனிக்கட்டிக்கு 2. மித்ததெல்லாம் பாயிண்டில் வந்துடுது கம்மியாக. கண்ணாடிக்கு 0.84, செங்கலுக்கும் 0.84. மனித திசு அது வந்து வெறும் 0.2 தான். மரக்கட்டை வந்து 0.17, ஹீலியத்துக்கு 0.152, மென்மையான ரப்பருக்கு 0.042, தண்ணீருக்கு 0.53, காற்றுக்கு 0.023. ஸோ வெப்ப கடத்து திறன் அதிகமாக உள்ள பொருள் எது? வைரம், அடுத்து வெள்ளி, அடுத்து தாமிரம், அடுத்து அலுமினியம். மற்றதெல்லாம் ரொம்ப கம்மியானதான். எந்த நிலையில் அனைத்து இடங்களிலும் வெப்பநிலை ஒரு மாறா மதிப்பினை அடைகிறதோ மற்றும் எந்த இடத்திலிருந்து எவ்விதமான வெப்ப பரிமாற்றம் படாமல் உள்ளதோ அந்த நிலைக்கு பேரு மாறா நிலை. வெப்பமே சேஞ்ச் ஆகலை, எங்கேருந்தும் எங்கேயும் ஒரே மாதிரியே இருக்குன்னா அதுக்கு பேர் தான் மாறா நிலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதோட வந்து ஃபஸ்ட் பார்ட்டை வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த பார்ட்டில் ஒரு 6 பேஜ் இருக்குது, அதை நம்ம செகண்ட் பார்ட்டாக வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். பார்ட் 2 நெக்ஸ்ட் வீடியோவில் கொடுக்குறேன். நன்றி.